உலக தமிழர்களுக்கு வணக்கம். Arasiyal Vimarsagar சேனலை தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இதே சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோஸை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற எஃபர்ட்ஸ் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ அது மூலியமா நம்ம ஒரு உண்மையான அரசியல் வந்து ஒரு அடித்தட்டு மக்கள்கிட்ட கூட ஈஸியாக கொண்டு சேர்க்க முடியும். ஸோ வந்து நம்ம தொடர்ந்து வந்து கருத்து கணிப்பை பார்த்துட்டு வரோம். நீங்க நம்ம கருத்து கணிப்பு நம்ம பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டத்தை பார்க்க போறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் 6 தொகுதி இருக்கு. 5 பொது தொகுதி, ஒரு தனி தொகுதி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஊத்தங்கரை தனி தொகுதியை பத்தி பார்க்கலாம். ஊத்தங்கரை தனி தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா காங்கிரஸ் போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக போட்டிட்டுச்சுங்க நேரடியா. காங்கிரஸை சேர்ந்த ஆறுமுகம் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுக சேர்ந்த தமிழ் செல்வம் அவர்கள் போட்டியிட்டார். 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி வந்து அதிமுக வசம் இருந்துச்சு. அதாவது அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வம் அவர்கள் 99,675 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக காங்கிரஸை சேர்ந்த ஆறுமுகம் அவர்கள் 71,288 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போது சூழ்நிலையில இந்த தொகுதியில தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 40%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 9.5%, தமிழக வெற்றிக் கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 1.5%, மற்றவை 2%. அதாவது தற்போது சூழல்ல இந்த தொகுதி வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா, ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியில் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது ஒரு இழுபறியான தொகுதியாக காணப்படுது. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி பர்கூர் தொகுதி. பர்கூர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா மதியழகன் போட்டியிட்டார். அதிமுக சார்பா கிருஷ்ணன் அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக வந்து 97,256 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. அதுக்கு பிறகாக போட்டியிட்ட கிருஷ்ணன் அவர்கள் 84,642 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போதைய சூழல்ல பர்கூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 43%, அதிமுக 35%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல பர்கூர் தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தாலோ அல்லது தவக இணைந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைந்தாலோ இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது திமுக கான தொகுதியே தெரியுது. அதுவே நான் பார்க்க போற தொகுதி கிருஷ்ணகிரி தொகுதி. கிருஷ்ணகிரி தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த அசோக்குமார் அவர்கள் போட்டியிட்டார். திமுகவை சேர்ந்த செங்குட்டுவன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை பாத்தீங்கன்னா இது அதிமுக பக்கம் இருந்த தொகுதி. இந்த தொகுதி அதாவது அதிமுக வந்து கடந்த முறை 96,050 வாக்குகள் பெற்று அசோக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார். திமுகவை சேர்ந்த செங்குட்டுவன் அவர்கள் 95,256 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதாவது கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட்ல வந்து அதிமுக எட்ஜ் எடுத்து அதிமுக வின் பண்ணியிருக்காங்க. பட் இந்த முறை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுக 39%, அதிமுக 39%, பாட்டாளி மக்கள் கட்சி 7%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழலையும் இந்த தொகுதி வந்து ரொம்ப ஒரு டஃப் ஃபைட் இழுபறியான தொகுதியா தான் இருக்கு. பட் ஓவரால் அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சா இந்த தொகுதி ஈஸியா அதிமுக வின் பண்றதுக்கான தொகுதி. பட் தற்போதைய சூழலில் இது ஒரு இழுபறியான தொகுதி. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி ஒரு விஐபி தொகுதி. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி முனிசாமி அவரோட தொகுதி வேப்பனஹள்ளி. வேப்பனஹள்ளி தொகுதியில் கடந்த முறை அதிமுக சார்பாக கே பி முனிசாமி அவர்கள் போட்டியிட்டார். திமுகவை சேர்ந்த முருகன் அவர்கள் போட்டியிட்டார். கே பி முனுசாமி அவர்கள் 94,104 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக முருகன் அவர்கள் 91,050 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா வேப்பனஹள்ளி தொகுதி யார் பக்கம் மக்கள் நிக்கிறாங்கன்னா திமுக பக்கம் 40%, அதிமுக 44%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றிக் கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 3%, மற்றவை பாத்தீங்கன்னா 5%. அதாவது தற்போதுள்ள சூழலில் இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி வச்சாங்க இது ஈஸியாவே இந்த தொகுதி வின் பண்ணிடுவாங்க. அதே நான் பார்க்க போற தொகுதி ஓசூர் தொகுதி. ஓசூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பிரகாஷ் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுகவை சேர்ந்த ஜோதி அவர்கள் போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில கடந்த முறை திமுக வெற்றி பெற்ற தொகுதியின் தொகுதி. அதாவது பிரகாஷ் அவர்கள் 1,18,230 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த ஜோதி அவர்கள் 1,05,864 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியில மக்கள் தற்போது சூழலில் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 42%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 3%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை பார்த்தீங்கன்னா 6%. அதாவது தற்போது சூழலில் இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கு. யார் பக்கம் வேணாலும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணியோ அல்லது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைந்து ஒரு கூட்டணி வச்சாங்கன்னா இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற கடைசி தொகுதியான தளி தொகுதியை பார்க்க போறோம். தளி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி இங்க போட்டியிட்டாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில பிஜேபி போட்டியிட்ட தொகுதியின் தொகுதி. கடந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் 1,20,640 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து பிஜேபி சார்பாக போட்டியிட்ட டாக்டர் நாகேஷ்குமார் அவர்கள் 64,415 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழல் இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தால் மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 52%, அதிமுக 35%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றி கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 1%, தேமுதிக 1%, மற்றவை பாத்தீங்கன்னா 6%. அதாவது தற்போதைய சூழல்ல தளி தொகுதி தேர்தல் வந்தா கண்டிப்பா திமுக ஈஸியா வின் பண்றதுக்கான தொகுதியா தெரியுது. ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாலுமே இந்த தொகுதியில வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிமுக கிடையாது. தளி தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்ப நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற மொத்த தொகுதிகளையும் பார்த்தாச்சு. மொத்தம் 6 தொகுதி இருக்கு. தற்போதைய சூழலில் இந்த 6 தொகுதிகளும் தேர்தல் வந்தா திமுக 2 தொகுதிகளும் அதிமுக 1 தொகுதியிலும் இழுபறியா வந்து 3 தொகுதிகள் இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற 5 தொகுதிகள் வந்து அதிமுக ஈஸியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. திமுக பக்கம் ஒரு தொகுதி தான் போகும். பட் வந்து கூட்டணி அமைகிறத பொறுத்து தான் இருக்கு. இதே கூட்டணி தொடர்ந்தா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதிக தொகுதிகள். பட் ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த மாவட்டத்தில் 5 தொகுதியில் அதிமுக வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற மாவட்டம் தர்மபுரி மாவட்டம். தர்மபுரி மாவட்டத்தில் மொத்தம் 5 தொகுதிகள் இருக்கு. 4 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா பாலக்கோடு தொகுதி. பாலக்கோடு தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த அன்பழகன் அவர்கள் போட்டியிட்டார். திமுகவை சேர்ந்த முருகன் அவர்கள் போட்டியிட்டார். இந்த தொகுதியில கடந்த முறை அன்பழகன் அவர்கள் 1,10,070 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுகவை சேர்ந்த முருகன் அவர்கள் 81,907 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். பாலக்கோடு தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 36%, அதிமுக 39%, பாட்டாளி மக்கள் கட்சி 14%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 1%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா பாலக்கோடு தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அங்க வந்து முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவரோட தொகுதி இது தொகுதி. சோ அவர் தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருவேளை பிரம்மாண்ட கூட்டணி அதிமுக அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. சோ இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் கடினம். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி பெண்ணாகரம் தொகுதி. பெண்ணாகரம் தொகுதியில கடந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டாங்க அதிமுக கூட்டணியில. அதே போல திமுகவை சேர்ந்த இன்பசேகரன் அவர்கள் போட்டியிட்டார். திமுக சேர்ந்த இன்பசேகரன் அவர்கள் 84,937 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஜி.கே. மணி அவர்கள் 1,06,123 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்த தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 35%, அதிமுக 36%, பாட்டாளி மக்கள் கட்சி 17%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 4%. அதாவது இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இங்க ஒரு இழுபறி நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை பாமகவோட கூட்டணி அதிமுக அமைத்தால் இந்த தொகுதி வந்து ஈஸியா அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி தர்மபுரி தொகுதி. தர்மபுரி தொகுதியில கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் அவர்கள் போட்டிட்டார். அதே போல திமுகவை சேர்ந்த சுப்பிரமணியம் அவர்கள் போட்டிட்டார். கடந்த முறை பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில 1,05,630 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தாங்க. அதே போல திமுக வந்து 78,770 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. தற்போதுள்ள சூழல்ல தர்மபுரி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 33%, அதிமுக 27%, பாட்டாளி மக்கள் கட்சி 25%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 4%, மற்றவை பாத்தீங்கன்னா 5%. அதாவது தற்போதைய சூழல்ல தர்மபுரி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சா இந்த தொகுதி வந்து ஈஸியா அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி பாப்பிரெட்டிப்பட்டி. பாப்பிரெட்டிப்பட்டியில கடந்த முறை வந்து அதிமுகவை சேர்ந்த கோவிந்தசாமி அவர்கள் போட்டியிட்டார். திமுகவை சேர்ந்த பிரபு ராஜசேகர் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த கோவிந்தசாமி 1,14,507 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். திமுகவை சேர்ந்த பிரபு ராஜசேகர் அவர்கள் 77,564 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழலின் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 32%, அதிமுக 29%, பாட்டாளி மக்கள் கட்சி 26%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 3%, மற்றவை பாத்தீங்கன்னா 4%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா கண்டிப்பா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சா இந்த தொகுதி வந்து அதிமுக ஈஸியா வின் பண்ணிடும். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி அரூர் தனி தொகுதி. அரூர் தனி தொகுதியில கடந்த முறை வந்து திமுக சார்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த குமார் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுகவை சேர்ந்த சம்பத்குமார் அவர்கள் போட்டியிட்டாங்க. கடந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த குமார் அவர்கள் 68,699 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். சம்பத்குமார் அவர்கள் 99,061 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தார். கடந்த முறை இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் இருந்திருக்கு. இந்த முறை மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 31%, அதிமுக 36%, பாட்டாளி மக்கள் கட்சி 13%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 4%, மற்ற பார்த்தீங்கன்னா 6%. அதாவது தற்போது சூழல் தேர்தல் வந்து இந்த தொகுதியை வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சா இந்த தொகுதி அதிமுக ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மொத்தமா தருமபுரி மாவட்டத்தில் 5 தொகுதிகள் இருக்கு. இந்த 5 தொகுதிகளில் திமுக 2 தொகுதிகளும் அதிமுக 2 தொகுதிகளும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இழுபறியா ஒரு தொகுதி இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா தருமபுரி மாவட்டம் ஃபுல்லாவே அதிமுக ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணி நிலைப்பாடு பொறுத்து இந்த தொகுதி இருக்கு. ஒருவேளை அதிமுகவோட பாமக இல்லாம பாமக வேற அணியில சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா அதிமுக மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்குங்க. ஏன்னா அதிமுக கூட்டணியில பாமகவோட பங்கு மிகப்பெரிய பங்கா இருக்கு. வட மாவட்டத்திலையும் சரி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் சரி. இங்க வந்து பாமக கூட்டணி இருந்தா மட்டும் தான் அதிமுக மிகப்பெரிய பலம். ஒருவேளை பாமக இல்லாம அதிமுக வேறு கூட்டணியோட வந்தாங்கன்னா அவங்க மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும். நம்ம வந்து அதிமுக கூட்டணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவங்க கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு ஸ்டேபிளான வந்து ரிப்போர்ட் நம்மளுக்கு சொல்ல முடியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதே போல எங்க கருத்து கணிப்புல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ, இல்ல நாங்க எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலோ, இல்ல எந்தெந்த தொகுதிக்கு எந்தெந்த கட்சியோட செல்வாக்கு எப்படி இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலோ தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல கொஸ்டினா கேளுங்க. நாங்க வந்து ஆன்சருக்காக தனியா ஒரு வீடியோ எடுத்து நாங்க எல்லாருக்குமே ஆன்சர் பண்றோம். உங்க டவுட்ஸ் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. நாங்களும் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுவோம்.
உங்களுக்கு எந்த காரணத்துக்காக நாங்கள் எந்தெந்த கட்சி இத்தனை சதவீதம் கொடுத்துருக்கோன்றது ஈஸியாக தெரிய வந்துடும். ஸோ எல்லாரும் வந்து கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல உங்க கேள்விகளை வந்து பதிய வைங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.